Hey my families, welcome back to our channel Y M S C family lifestyle. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபியோட தான் உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து வீட்லேயே நம்ம சாஃப்டாக டேஸ்டான ravakesari எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு பவுலில் வந்து ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ அதே அளவுக்கு கொஞ்சம் சுகர், ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஃபுட் கலரிங், நெய், ஏலக்காய், இது இவ்வளத்தை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு தாளித்து ஊற்றுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இது வந்து நம்ம சில நேரம் வீட்டிலலாம் நம்ம செஞ்சோன்னா நம்ம செஞ்சு சூடாக சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்த்தோன்னா ரொம்ப கட்டியான மாதிரி ஆயிரும். அப்படி ஆகாமல் நம்ம வந்து எப்போ எடுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் வந்து நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கிறேன். நெய்யில் தான் நம்ம இந்த ரவையை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த ரவை எந்த அளவுக்கு வறுத்து வருதோ அந்த அளவுக்கு அந்த கேசரியோட டேஸ்ட் வந்து அவ்வளோ செமையாக இருக்கும். அந்த நெய்யில் வந்து அந்த ரவை வந்து அப்படி தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு அப்படி மெதுவாக அப்படி நம்ம வறுத்து எடுக்கும்போது அது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அந்த ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா அந்த கேசரி டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். இப்படி நம்ம மெதுவாக அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை நல்லா க ஆனால் தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க, கலர் சேஞ்சஸ் ஆகிடக்கூடாது. இந்த இதுலேயே அந்த வாசனை வந்து வரும். நமக்கு வறுக்கும்போது அந்த நெய்யோட வாசனையும் அந்த ரவையோட வாசனையும் வரும். அது வந்தாலே நம்ம வந்து இது வந்து இந்த ரவை வந்து நமக்கு வறுபட்டுட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பேச்சுலர்ஸ்லேருந்து பிகினர்ஸ் வரை எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ் தான். அதுதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா மெதுவாக நீங்கள் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. அது நல்லா வெந்து வந்துட்டு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும். ரவை நல்லா வெந்து வரும்போது அந்த ரவையோட வாசனை கூட நமக்கு வரும். அப்போ நம்ம ரவை ரெடி ஆயிடுச்சு, நம்ம அடுத்து கே த அது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரவை வந்து நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த ரவை வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கணும். இதில் இதுக்கு வந்து நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவு தான் நான் வந்து ரவை எடுத்திருந்தேன். அதுக்கு நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றி அதை வந்து நல்லா நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் சில நேரம் கட்டி பிடிச்சிரும். அந்த கட்டி பிடிச்சிடாத அளவுக்கு ஒத்த ஒத்தையாக அந்த இது வந்து உதிர்ந்து உதிர்ந்து இருக்கணும். அந்த டை அந்த அளவுக்கு நம்ம வந்து இது எப்படி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம விட்டுட்டோன்னா அது வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டி இந்த பால்ஸ் மாதிரி திரண்டு வந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வராமல் இப்படி நம்ம வந்து அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ரவை வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்துருக்கிறதுனால அதனுடைய வாசனை வந்து சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக வெந்தும் வந்துடும். நெய்யிலேயே நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ரெடியாகி வருது, பபுள்ஸ்லாம் வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொஞ்சோல இதில் வந்து ஃபுட் கலரிங் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் தான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபுட் கலரையும் லைட்டாக கொஞ்சம் போட்டு நல்லா வந்து அதை வந்து எல்லா ரவையிலையும் பிடிக்கிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கிளறாமல் விட்டுறக்கூடாது, அப்படின்னா பிடிச்சிரும் கீழே. அதனால் நம்ம எந்த அளவுக்கு கிளறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட கேசரி வந்து சூப்பராக ரெடி ஆகி வரும். இந்த டைமில் நம்ம வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒயிட் சுகர் நம்ம ஆட் பண்ணும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டு மெல்ட் ஆகி வரும் பாருங்கள். இந்த இதுவும் கேசரி வந்து நல்லா நமக்கு இந்த இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கக்கூடாது, நல்லா கட்டியாக திரண்டு வரணும். அது வர நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இடைக்க இடைக்க நெய்யை வந்து அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா நமக்கு இந்த ஒயிட் சுகர் போட்டோன்னே எந்த அளவுக்கு இலகி வந்திருக்குன்னு பாருங்கள். அப்புறம் நம்ம வந்து ஒரு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காவையும் இதில் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வாசனை இன்னும் அதுக்கு தூக்கலாக இருக்கும். ஏலக்காவும் போட்டுட்டு நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு தேவைன்னா அப்பப்போ நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வறுத்துருக்கோம் இல்லையா, நெய் நிறைய விட்டு வறுத்துருக்கோம். நான் அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி இதில் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து வீட்டில் வந்து குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன ஃப்ளேவருக்கு தான். இல்லைன்னா அது வந்து ஆப்ஷனல் தான், எல்லோரும் போடணும்னு இல்லை. நான் வந்து வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் அதையும் போட்டு இதில் வந்து கிளறி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா இப்படி கிண்டிட்டு பாருங்களேன், நமக்கு வந்து அந்த கேசரி வந்து ரெடியாகி வருது. நாங்கள் பாருங்கள், கொஞ்சம் அந்த தண்ணி மாதிரி இருந்த கன்சிஸ்டன்சிலாம் போய் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாகுது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு கீழே ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து கைவிடாமல் அப்படி கிளறிக்கிட்டே இருக்கலாம். அப்பப்போ தேவைக்கு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அப்படி நெய் போட்டு இப்படி கிளறுங்க. பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகாக நல்லா திரண்டு வருது. இந்த மாதிரியே நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம சாயங்காலம் வரைச்சி சாப்பிட்டாலுமே அப்படி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் மேலே வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியாக திரண்டு வராது, அப்படியே நல்லா மிருதுவாக நம்ம செய்யும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக அந்த பக்குவம் வந்து வரும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா திரண்டு வந்துருந்துச்சு. அந்த தண்ணி மாதிரி இருந்த கன்சிஸ்டன்சிலாம் போயிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கடாயில் வந்து இன்னொரு சட்டி வச்சுட்டு இதுக்கு வந்து முந்திரி பருப்பு வந்து வறுத்து போட்டுக்கலாம். கிறிஸ்மஸ் பழம் இருந்துச்சுன்னா அதுவும் நீங்கள் வறுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து முந்திரி பழம் முந்திரி பழம் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். அந்த முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் நான் தாராளமாகவே போட்டிருக்கேன். போட்டு நல்லா இதை நல்லா கரிஞ்சிடாமல் இதையும் நல்லா ப்ரௌன் கலர் மாறுற வரை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கோங்க. சிலர் வந்து நம்ம வந்து ரவெல்லாம் வறுக்கும்போது நெய் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்பாங்க. நான் வந்து எண்ணெய் சேர்க்கல, ஃபுல்லாகவே நெய்யிலேயே தான் செஞ்சுருக்கேன். அது இன்னும் அதனுடைய டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நெய் சேர்த்து எண்ணெயும் ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் நெய்யிலேயே தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை வந்து நம்ம கேசரியில் கேசரியில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கேசரி வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு. கல்யாண வீடுகளில் எங்கேயுமே முக்கால்வாசி sweets ரெசிப்பியில் இதுதான் நம்ம முதல்ல பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலையே வந்து குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து சூடாக செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கும் போது இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும் நம்ம இந்த கேசரி செய்கிறதுக்கு. இதெல்லாம் பாருங்கள், எனக்கு கேசரி நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து தாளித்து வச்ச முந்திரி பருப்பையும் இதில் ஊற்றி நல்லா அந்த நெய்யெல்லாம் எல்லா கேசரியிலும் படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எனக்கு வந்து கேசரி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, ரெடியாகி வந்துருச்சு. பாருங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. கலரும் நல்லா எல்லோ கலர். இதில் வந்து ரெட் கலர் சேர்த்திங்கன்னா கேசரி வந்து ரெட் கலரில் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி எல்லோ கலர் தான் சேர்த்துருந்தேன். எனக்கு வந்து சூப்பரான சாஃப்டான ரெசிபி வந்து கேசரி ரவா கேசரி வந்து ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய டெக்ஸ்சர்லாம் எப்படி வந்துருச்சுன்னு மறக்காமல் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபேமிலிஸ். இது போல் அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நான் போடுறது வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you friends.